உலக தமிழர்களுக்கு வணக்கம். 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் தபால் மூல வாக்களிக்கும் திகதி வெளியாகியுள்ளது. தமிழ் மக்களுக்கு தீர்வு தருவேன் சஜித் அவர்கள் கூறியிருக்கின்றார் தமிழ் தரப்பினரிடம். இவ்வாறான செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. முதலில் நாங்கள் பார்க்க வேண்டிய விடயம் தமிழ் மக்களுக்கு யார் என்ன செய்வார்கள் என்பதுதான் இருக்கின்றது. அதில் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தமிழ் மக்களுக்கு சரியான ஒரு தீர்வினை தருவார். ஏனென்று சொன்னால் தற்பொழுது நாட்டினை சுமூகமான நிலையில் வைத்திருக்கின்றார். நாடு வங்குரோத்தில் இருக்கும் பொழுது நாட்டை மீட்டெடுத்து புலம்பெயர்ந்த தமிழர்கள், சுற்றுலா பயணிகள் எல்லோரும் நாட்டிற்கு வரும் அளவிற்கு நாட்டை மாற்றி அமைத்திருக்கின்றார் என்று அவர் மேல் ஒரு நன்மதிப்பு இருக்கின்றது. சிறுபான்மை இனத்தவர்களுக்கும் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆனாலும் sajith premadasa அவர்களுக்குத்தான் சிறுபான்மையின மக்கள் அனைவருமே வாக்களித்தார்கள் கடந்த கால தேர்தலில் என்பது பதிவாக இருக்கின்றது. சஜித்தினுடைய வாக்கு வங்கி அப்படியே இருக்கிறது. தேர்தல் காலத்தில் மட்டும் சஜித்தும் சஜித்தினுடைய கட்சியினரும் மக்களுக்கு சேவை செய்வதில்லை. அவர்களுடைய கட்சியின் செயற்பாடு என்பது தேர்தல் இல்லாத காலத்திலும் அவர்களுடைய உள்ளக செயற்பாடுகள் இருந்து கொண்டுதான் இருந்தது என்பது அனைவரும் அறிந்த ஒரு விடயம். அதனால் சிறுபான்மையினருடைய வாக்கு சஜித்துக்கே என்றுதான் பலரும் பேசிக்கொள்கிறார்கள். இருப்பினும் காலம் மாறியிருக்கின்றது. இந்த நிலையில் தமிழ் தரப்பின் முக்கிய தரப்பினரை சஜித் அவர்கள் சந்தித்திருக்கின்றார். சந்திக்கும் போது கூறிய விடயம், இதுவரை நான் ஜனாதிபதியாகவோ பிரதமராகவோ வரவில்லை, எனக்கு அந்த வாய்ப்பினை தரவில்லை. எனக்கு அவ்வாறான வாய்ப்பினை தந்திருந்தாலோ அல்லது இனிமேல் தந்தாலோ நான் தமிழ் மக்களுக்கான தீர்வினை வழங்குவேன். முதலில் மாகாண சபை அதிகாரத்தை நான் வழங்குவதற்கு தயாராகவே இருக்கின்றேன். யாருக்கும் நான் பயப்படவும் இல்லை, யாருக்காகவும் நான் கதைக்கவும் இல்லை. இது நான் வெளிப்படையாக சொல்லும் ஒரு விடயம். தமிழ் மக்களுக்கான அடிப்படை தீர்வினை முதலாவதாக என்னால் தர முடியும் என்று சொல்லி இருக்கின்றார். அது தவிர கடந்த காலத்தில் நடந்த கசப்பான அனுபவங்களை வைத்துக் கொண்டும் அந்த காலத்தில் அதிகாரத்தில் இருந்தவர்கள் செய்த கசப்பான செயல்களுக்காகவும் என்னை புறக்கணிக்கின்றார்கள். ஆனால் அவ்வாறு என்னுடைய ஆட்சி இருக்காது. நான் அனைத்து மக்களையும் சமமாகவே பார்க்கின்றேன். எனக்கு இந்த நாடு அமைதியாக நல்ல அபிவிருத்தி அடைந்த நாடாக வர வேண்டும் என்பதே என்னுடைய கனவாக இருக்கின்றது என்று கூறியிருக்கின்றார். இத்தோடு மற்றும் ஒரு விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கின்றார். தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவது என்பது பிரச்சனை இல்லை, உங்களுடைய ஒற்றுமையை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும் தான். ஆனால் இது ஒரு தேசிய ரீதியிலான ஒரு தேர்தலாக இருக்கும் பட்சத்தில் இன மத மொழி வேறுபாடு இன்றி ஒருவரை தெரிவு செய்ய வேண்டிய தேவை இருக்கின்றது. அதனால் இவ்வாறு பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்தும் பொழுது இனபேதங்கள் மற்றும் வாக்குகள் பிளவுபடும் சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்கும் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். தமிழ் தரப்பினருக்கு ஒரு ஆரோக்கியமான விடயத்தினை சஜித் அவர்கள் கூறியிருக்கின்றார். தமிழ் மக்களுக்கு நான் தீர்வு தருவேன் என்று சொல்லியிருக்கின்றார். தமிழ் மக்களை பொறுத்தவரையில் யார் தமக்கு தீர்வு தருகிறேன் என்று சொல்கிறார்களோ, யார் அதை தருவதற்கு தகுதியானவர்களோ அவர்களுக்கே தமிழ் மக்களுடைய வாக்கு அளிக்கப்படும் என்று பலர் கூறுகின்றார்கள். தமிழ் பொது வேட்பாளரை கட்சிகளும் சமூக அமைப்பினரும் சேர்ந்து நிறுத்தி இருக்கின்றார்கள். ஆனால் அந்த கட்சிகளே அந்த பொது வேட்பாளரை ஆதரிக்கவில்லை என்பதும் கடந்த நாட்களில் வந்த செய்திகளில் நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது.
அதனால் மக்களுடைய தீர்மானம் இம்முறை வேறாகத்தான் இருக்கும் என்று பல விமர்சகர்கள் பேசிக்கொள்கிறார்கள். ஏன்னு சொன்னால் மக்கள் ஒட்டுமொத்தமாக இணைந்து இந்த நாட்டினை யார் அபிவிருத்தி செய்வார்கள், தாம் பாதுகாப்பாக வாழக்கூடிய ஆட்சியை யார் நடாத்துவார் என்பதையெல்லாம் அவதானித்து மக்கள் தமக்குத்தாமே ஒரு முடிவினை இம்முறை எடுப்பார்கள் என்றுதான் பலருடைய விமர்சனங்கள் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் மக்கள் எல்லோரையும் அறிந்து விட்டார்கள். சமூக வலைத்தள ஊடகங்கள் என்பது மக்களை விழிப்படைய செய்திருக்கின்றது. முன்னொரு காலத்தில் பத்திரிகைகள், வானொலிகள் என்று சொல்லி குறிப்பிட்ட ஊடகங்களில் குறிப்பிட்டவர்கள் மட்டும் இவ்வாறான விடயங்களை பார்ப்பார்கள். ஆனால் இப்பொழுது இளையவர்களில் இருந்து பெரியவர்கள் வரை சமூக வலைத்தளத்தை பார்க்கின்றார்கள், உலக அரசியலை பார்க்கின்றார்கள், உலகத்தில் மக்கள் எப்படி வாழ்கிறார்கள் என்பதை பார்க்கின்றார்கள். அதனால் தங்களுடைய நாடும் தாங்களும் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். இந்த சமூக வலைத்தள பாவனை தான் இப்பொழுது இனங்களுக்கான ஒற்றுமையை கூட இங்கே கொண்டு வந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் இனங்களுக்கு நடுவே இங்கே மோதல் இல்லை, மதங்களுக்கு நடுவே மோதல் இல்லை. அதிகாரத்தில் இருப்பவர்கள் தங்களுடைய அரசியல் சுய லாபங்களுக்காக இவ்வாறான பிரச்சனைகளை ஏற்படுத்தி தாங்கள் குளிர் காய்ந்தார்கள் என்று பலருடைய விமர்சனங்களும் இருக்கின்றது. இதை யாரும் மறுத்துவிட முடியாது. இவ்வாறு இருக்க நாமல் ராஜபக்ச என்ற பெயரில் இருவர் போட்டியிடுகின்றார்கள். ஒன்று பொதுஜன பெரமுன கட்சியின் வேட்பாளர் நாமல் ராஜபக்ச மற்றும் ஒருவர் புதியவர் ஒருவர் கட்டணம் செலுத்தி இருக்கின்றார் என்ற தகவலும் வெளியாகி இருக்கின்றது. இதுவரை 30க்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் கட்டணம் செலுத்தி இருக்கின்றார்கள். இன்றுடன் அந்த நாளும் நிறைவடைந்தது. இது அனைவரும் அறிந்த ஒரு விடயமாக இருக்கின்றது. இவ்வாறு இருக்க தபால் மூல வாக்களிக்க வேண்டிய நாள் வெளியாகி இருக்கின்றது. செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி மாவட்ட செயலகம் மற்றும் தேர்தல் அலுவலகங்கள் போலீசார் வாக்களிக்க வேண்டும். ஏனையவர்கள் 5ஆம் தேதி 6ஆம் தேதி வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இதையும் சம்பந்தப்பட்டவர்கள் கவனத்தில் எடுக்க வேண்டிய தகவலாக இருக்கின்றது. பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும் யாருக்கு மக்களுடைய ஆதரவு இருக்க போகின்றது, யார் ஜனாதிபதியாக வரப்போகின்றார். நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல இறுதி நிமிடம் வரை யார் ஜனாதிபதி என்பது கேள்விக்குறியாகவே இருந்து கொண்டே இருக்கும். ஏனென்று சொன்னால் போட்டி இங்கே பலமாகவே இருக்கின்றது. ரணிலையும் நாங்கள் இலகுவாக பார்த்துவிட முடியாது. அவருக்கான ஆதரவுகளும் அதிகரித்து கொண்டுதான் இருக்கின்றது. மற்றொரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.